ஃப்ரெண்ட்ஸ், ருமாலியா ரொட்டியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் எப்படி வீட்லேயே டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் வீட்டில் செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு அதில் கலந்துக்கோங்க. அது நானூறு கிராமு மைதா மாவு. மில்க்கு அதுக்கு ப பால் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு அளவுக்கு பசைஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒட்டுக்காக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை அப்படியே நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திக்காக பசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்பவும் லூஸாக ப ரொம்பவும் திக்காக பசைய வேணால், கொஞ்சம் லூஸாகவே பசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி நல்லா பிசைஞ்சு மேலே கொஞ்சோண்டு ஆயில் தடவி ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ஊறட்டுன்னு விடுங்க. இதை அரை மணி நேரத்துக்கு பிறகு ஒரு பன்னெண்டு பே பாட்டாக இதை பிரித்து வச்சுக்கலாம். இது சின்ன சின்ன இதாக நீங்கள் ஃபஸ்ட்டு த இது பண்ணி தேய்ச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இதையும் நீங்கள் தேய்ச்சி வச்சுக்கோங்க. இதில் ஆ ஒரு ஒரு பீஸில் ஆயிலும் மைதா மாவும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க, தடவி வச்சுக்கோங்க. மைதா மாவு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி அதையே நல்லா தடவி விட்ருங்க. இது மேலே இந்த இன்னொரு சப்பாத்தியை போட்டு கவர் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம தின்னாக இதை வந்து நீங்கள் தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. உங்களால் எவ்வளோ தின்னாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ தின்னாக தே தேய்ச்சி விடுங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா சன்னமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சன்னமாக நீங்கள் தேய்ங்க. நீங்கள் இது எவ்வளோ சன்னமாக தேய்க்கிறீங்களோ அவ்வளோ சாஃப்டாக கிடைக்கும் அது. இந்த தோசை பேனை கொஞ்சம் காய வச்சுக்கோங்க. அதில் இது போட்டுக்கோங்க. மேலே மேலே பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸாக வரும். ஒரு ஒன் மினிட் அப்படியே இருங்க, திருப்பி போட வேண்டாம். இந்த ஒன் மினிட்டில் பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபார்ம் ஆகி வரும். இந்த டைமில் திருப்பி போடுங்க. அதே மாதிரி அந்த சைடும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். ரெண்டு சைடும் நல்லா வெந்த பிறகு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டில் போடுங்க.
இப்போ இந்த ரெண்டையும் நம்ம பிரிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பிரிக்கும் போது ஈஸியாக பிரிக்கவும் வரும். கொஞ்சம் ஆறின பிறகு கூட நீங்கள் பிரிங்க. இல்லைன்னா சூடாக இருக்கும் போது இப்படி ரெண்டாக பிரித்து அது நாலாக மடித்து வச்சுருங்க. மடித்து ஒரு ஈர டவலில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். இல்லைன்னா ஒரு ஹாட் பேக்கில் போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு டவலை ஈரம் பண்ணிவிட்டு அதில் கூட நீங்கள் போட்டு இப்படி மூடி வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ஒரு இது பிளெயினாகவும் ஒரு இது ஆயிலும் மைதா மாவும் தடவி ரெண்டையும் சேர்த்து தேய்ச்சி கல்லில் போட்டு எடுத்துருங்க. நல்லா சன்னமாக தேய்க்கிற மட்டும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சன்னமாக தேய்ங்க. இதையும் தோசைக்கல்லில் போட்டு நல்லா பபுள்ஸ் ஃபார்ம் ஆனோடனே திருப்பி போட்டு எடுங்க. திருப்பி ஆயில் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கல் நல்லா காஞ்ச பிறகு போடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இப்படி வெந்த பிறகு எடுத்து போட்டு ரெண்டாக பிரிச்சுருங்க. இதே மாதிரி எல்லா Rumali ரொட்டியும் சுட்டு இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டீங்கனாலும் இதே சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஒரு half an hour one hour கழித்து பார்த்தீங்கன்னா கூட இதே சாஃப்ட்னஸில் அப்படியே இருக்கும். Thank you for வாட்சிங்.